கிறிஸ்துவனுடைய வருகையிலே அநேக சபைகள் கதவை தட்டப்போகிறது. அநேக ஊழியர்கள் வந்து தங்களோட சபையோடு கிறிஸ்துவின் கதவை தட்டப்போகிறார்கள். கிறிஸ்து சொல்ல போகிறார், உங்களையும் தெரியாது, உங்களுடைய சபையும் தெரியாது, உங்களுடைய சபையில் இருக்கிற ஜனங்களையும் எனக்கு தெரியாது, நான் அறியேன், அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிற சத்தத்தை அநேக சபைகள் கேட்க போகிறது. காரணம், சபைகள் இன்னும் ஆயத்தமாகவில்லை. சபைகளுடைய இலக்கம் தரிசனமும் என்னவென்றால் பணம் குறித்ததாய் காணப்படுகிறது. சில இடங்களிலே சில இடங்களிலே பெரிய ஒரு பில்டிங் கட்டி சேர்ச்சை விதம் விதமாய் கட்டுவதிலே அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். பலவித கோணங்களிலே சபைகளை அவர்கள் விஸ்தரிக்கிறார்களே அன்றி, இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த சபையை விட்டுத்தானே நாங்கள் போய்விட போகிறோம், நாங்கள் கட்டுகிற இந்த பில்டிங் யாருக்கு அந்த கிறிஸ்துடைய தலைமைப்பீடத்தை கட்டி கொடுக்கிறோமோ என்று யோசிக்கிறவர்கள் இல்லை. ஆகவே ஆராதிக்கத்தக்க நல்லொரு இடமிருந்தா போதும். ஆடம்பரமான ஒரு ஆலயத்தை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆண்டவர் அப்போ உங்களுடைய இருதயத்தில் வாழுகிறவர் என்று சொல்லுகிறோம். ஆகவே ஜனங்கள் கூடி இருக்கத்தக்கதான ஒரு இடம் போதும். அதை நீங்கள் பல மில்லியன் செலவழித்து ஆடம்பரப்படுத்த வேண்டியதில்லை. தங்களை எப்பொழுதும் அபிஷேகத்தால் நிரப்பி உள்ளவர்களும் தங்களை ஆயத்தப்படுத்தினவர்களாய் காணப்படும். எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவரில் நிறைந்து அவருடைய அபிஷேகம் என்கிற எண்ணெயினால நிரம்பினவர்கள். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அப்படியாய் நிரம்பி வழிகிற பாத்திரம் போல தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை யாரெல்லாம் அபிஷேகத்தில் நிரம்பி நிரம்பி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தங்களை ஆயத்தப்படுத்தினவர்கள். இன்றைய நாட்கள் அபிஷேகத்தில் நிரம்புவதை பரியாசம் பண்ணுகிறவர்களும் அவைகள் பொய் என்பதும் அவைகள் மாம்சத்தில் நடிக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறவர்கள் அந்த வருகையிலே அபாத்திரராய் போவார்கள் என்பதை அந்த நாட்களிலே காணுவார்கள். அவர்கள் ஆயத்தப்படுத்தினவர்களாய் இருக்கிறாங்க. அபிஷேகத்தில் நிரம்பினவர்கள், அபிஷேகத்தில் குறைவுள்ளவர்கள், நிரம்பப்பட முடியாதவர்கள், கொஞ்சம் வைத்திருக்கிறவர்கள் தங்கள் தீவட்டிகளாகிய ஆத்துமாக்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்தாதவர்களாகும். ஆயத்தமாய் இருக்கவில்லை அவர்கள். கிறிஸ்துவுடைய வருகைக்கு ஆயத்தமாய் இராதவர்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தாதவர்களாகும். அங்கே எண்ணெய் இல்லை. கடைக்கு போனார்கள் எண்ணெய் வாங்க. இயேசு வந்து விட்டார். ஆயத்தமாயிருந்தார்கள். அவர்களோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்ட பட்டது. எண்ணெய்க்கு வாங்க, எண்ணெய் வாங்க கடைக்கு போனவர்கள் திரும்பி வந்து ஆண்டவரை கதவை திறக்கும், திறந்து விடுங்க என்று கேட்டபோது அவர் சொல்ற, நீங்க யாரோ இவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது என்று சொல்லி கதவு திறக்கப்படாததாய் போகிறது.